ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.
Kanchipuram வட்டார போக்குவரத்து மோட்டார் வாகன ஆய்வாளர் பன்னீர்செல்வம் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் இணைந்து பேருந்து நிலையம் அருகே திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சுமார் இருபது ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அருகே உள்ள மைதானத்திற்கு கொண்டு வரப்பட்டு வாகனத்திற்கான ஆவணங்கள் சரிபார்க்கும் பணியில் ஈடுபட்டனர். வாகனம் ஓட்டி வந்த நபர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லாததும், வாகனத்திற்கான உரிமம் புதுப்பிக்காததும், வாகனம் ஓட்டி வந்த நபருக்கு இங்கு ஆஜரான நபரும் வாகனம் ஓட்டி வந்த நபரும் இங்கு ஆஜரான நபரும் மாறியிருந்த காட்சிகளும் கண்ட மோட்டார் வாகன ஆய்வாளர் மற்றும் மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் பெரும் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் வாகன உரிமையாளரும் வரவழைக்கப்பட்டு அவரிடம் ஓட்டுநர் உரிமம் இல்லாமல் வாகனத்தை அளித்தது குறித்து அவர்களுக்கு எச்சரித்தும் அபராதம் விதித்தனர். இதில் எவ்வித அரசு ஆவணங்களும் இன்றி செயல்பட்ட மூன்று ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டும் ஓட்டுநர் உரிமம், எஃப்சி உள்ளிட்ட குறைபாடுகளுடன் காணப்பட்ட பதினேழு ஆட்டோக்களுக்கு ரூபாய் ஐம்பத்தி நான்காயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் இல்லம் தேடி கல்வி, Brahmadesam panchayat, Tirunelveli peace health centre மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாம் பிரம்மதேசம் சமுதாய நலக்கூடத்தில் வைத்து நடைபெற்றது. இம்முகாமிற்கு பிரம்மதேசம் பஞ்சாயத்து தலைவர் ராமசங்கர் தலைமை தாங்கினார். இதில் நூற்றி பதினான்கு பேருக்கு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு மருந்து மாத்திரைகள் இலவசமாய் வழங்கப்பட்டது. டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தஞ்சையில் ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது தமிழக காவிரி விவசாய சங்க தலைவர் பாண்டியன் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரை ஏ என்று ஒருமையிலும் எஸ்பி நார்த் இந்தியன் தானே, அவர் அப்படித்தான் இருப்பார் என்று பேசும் காட்சிகள் வைரலாகியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை வட்டத்திற்கு உட்பட்ட உண்டங்கல் வளவு மற்றும் கரியாலூர் ஊராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டம் வட்டார வள அலுவலர் சத்யராஜ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது.
இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்தின் கீழ் செயல்பட்ட பணிகள் பற்றிய விவரங்கள் மற்றும் வரவு செலவு கணக்கு புத்தகத்தில் உள்ளதை பொதுமக்களிடையே எடுத்துக் கூறப்பட்டது. மற்றும் வட்டார வள அலுவலர் சத்யராஜ் கூறுகையில், நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் அழித்தல் திருத்தல் அதிகம் உள்ளதாகவும் பணிக்கு வராமலேயே அட்டைதாரர்களுக்கு பணம் செலுத்தியதாகவும் குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி அதுபோன்ற பணம் செலுத்தப்பட்ட இரு ஊராட்சிகளும் உள்ள பத்து நபர்கள் உள்ளனர். அவர்கள் பெற்றுக்கொண்ட பணத்தை மீண்டும் அரசு கணக்கில் செலுத்த வேண்டும் என ஊராட்சி செயலாளர் மற்றும் பணிதாள பொறுப்பாளர்களை அறிவுறுத்தினார். இரு ஊராட்சியில் நடைபெற்ற சமூக தணிக்கை சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி ஒன்றிய மேற்பார்வையாளர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி மாவட்டம் கடத்தூர் அடுத்த ஒசஹள்ளி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வேடியூர் பெருமாள் கோவில்பட்டி பகுதிகளுக்கு இடையே புதிதாக டாஸ்மாக் கடை திறக்க உள்ளதால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். அதில் எங்கள் பகுதியில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் சென்று வரும் மிக முக்கிய மிக முக்கிய சாலையாக உள்ள இடத்தில் டாஸ்மாக் கடை திறக்கப்பட்டால் விபத்துகள், வன்முறை சம்பவங்கள் உள்ளிட்டவை அதிக அளவில் நடக்கும் சூழல் உள்ளது. விளை நிலங்கள் பாதி விளை நிலங்கள் பாதிப்படையும். டாஸ்மாக் கடையை திறக்க அனுமதிக்க கூடாது என கோரிக்கை விடுத்தனர். அதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலை வழங்க வேண்டும், சுவாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும், மாநிலங்களுக்கு வழங்கும் இலவச மின்சாரத்தை ரத்து செய்ய கோரும் மத்திய அரசின் மின்சார வரி ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், விவசாய கடன்களை முழுமையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் தொடர்ந்து போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு மற்றும் தமிழக காவிரி விவசாயிகள் சங்க தலைவர் பாண்டியன் தலைமையில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். tamilnadu போக்குவரத்து துறை சார்பில் பொதுமக்களுக்கு அவ்வப்பொழுது விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தி சாலை விதிகளை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இதனையொட்டி காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு பல்வேறு விதமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலர் தினகரன் ஆலோசனையின்படி காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து மோட்டார் ஆய்வாளர் பன்னீர்செல்வம் ஏற்பாட்டில் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் உரிமம், எல் எல் ஆர் கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற வந்த நூற்றி நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோருக்கு அகன்ற திரையில் ஒளி ஒளிக்காட்சி மூலம் சாலையில் விபத்தில் இல்லாமல் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்பது குறித்து வட்டார போக்குவரத்து மோட்டார் ஆய்வாளர் பன்னீர்செல்வம் சிறப்பு வகுப்பு மூலம் விழிப்புணர்வு வழங்கினார். தஞ்சாவூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் அரசு ஆரம்ப பள்ளியில் அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த பள்ளியின் அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் இந்த பள்ளியில் படித்து வரும் நிலையில் ஆரம்ப சுகாதார பள்ளியை நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்தும் நடவடிக்கையில் அந்த கிராம மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு கட்டமாக பள்ளியின் விரிவாக்க பணிக்கு நபார்டு வங்கி மூலம் நிதி உதவி பெற்று பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இடம் மாற்றக்குறை ஏற்பட்டதன் காரணமாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் அலமேலு மங்கை அந்த பகுதியைச் சேர்ந்த முக்கியஸ்தர்களிடம் முறையிட்டு அனைவரும் கோரிக்கை விடுத்ததன் பேரில் டி கே ஆர் அறக்கட்டளையின் தலைவர் தர்மலிங்கம், அதன் பொறுப்பாளரும் பட்டுக்கோட்டை முன்னாள் ஒன்றிய குழு தலைவருமான வேதரத்தினம் ஆகியோர் அறக்கட்டளை நிர்வாகிகளிடம் கலை கலந்து பேசி முடிவு செய்து பள்ளியின் விரிவாக்கத்திற்கு அறக்கட்டளைக்கு சொந்தமான இடத்திலிருந்து மூன்று சென்ட் இடம் தானமாக கொடுத்துள்ளனர். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பள்ளி கட்டிடத்திற்கு பட்டுக்கோட்டை ஒன்றியத்தின் முதல் ஒன்றிய குழு தலைவராக இருந்த சந்திரேச தேவர் கொடுத்த கோரிக்கையின் பேரில் அப்பொழுது இந்த அறக்கட்டளை நிர்வாகிகள் சார்பில் முப்பத்தி மூன்று சென்ட் இடம் தானமாக கொடுத்து இந்த பள்ளி கட்டப்பட்டது என குறிப்பிடத்தக்கது.